வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது அட்சய திரிதியை அன்று தங்கத்திற்கு பதிலாக நாம் கட்டாயம் வாங்க வேண்டிய பொருட்கள் மற்றும் அட்சய திரிதியை அன்று நாம் எந்த பொருட்களை வாங்கக்கூடாது என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் காணலாம். அட்சய திரிதியை ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் தினமான திருதியை திரியில் கொண்டாடப்படுகின்றது. இந்த நாள் இந்து மதத்தில் மிக முக்கியமான நாளாக கருதப்படுகின்றது. இந்த நாளில் தானம் செய்வது, தங்கம் வாங்குவது, வீடு வாங்குவது மற்றும் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை தரும். மேலும் அட்சய திரிதியை திதியில் சுப காரியங்களை துவங்க ஏற்ற காலமாகவும் கருதப்படுகின்றது. அந்த வகையில் இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு வருகின்ற ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை அன்று அட்சய திரிதியை வருகின்றது. ஆனால் அட்சய திரிதியை திதி வருகின்ற ஏப்ரல் 29ஆம் தேதி அன்று மாலை 5:31 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 30ஆம் தேதி அன்று பிற்பகல் 2:12 மணிக்கு நிறைவு பெறுகின்றது. அன்று வழிபாடு செய்ய வேண்டிய உகந்த நேரம் ஏப்ரல் 30ஆம் தேதி காலை 5:41 மணி முதல் மதியம் 12:18 மணி வரை ஆகும். இந்த நாளில் நாம் லக்ஷ்மி தேவியையும் விஷ்ணு பகவானையும் வழிபட்டால் மன மகிழ்ச்சி கிடைக்கும். அதேபோல் அட்சய திரிதியை நாளில் தங்கம் வாங்குவது மங்களகரமாக கருதப்படுகின்றது. ஆனால் அட்சய திரிதியை அன்று தங்கம் வாங்க முடியவில்லை என்றால் நாம் இப்போது கூறக்கூடிய பொருட்களை வாங்கி அதே பலன்களை பெறலாம். முதலில் தங்கம் அல்லது வெள்ளி. அட்சய திரிதியை அன்று தங்கம் வெள்ளி வாங்குவது நன்மையை கொடுக்கும். ஆனால் அட்சய திரிதியை அன்று தங்கம் மற்றும் வெள்ளியை தவிர வேறு சில பொருட்களை வாங்குவது மங்களகரமாக கருதப்படுகின்றது. அவற்றுள் நாம் முதலில் காண இருப்பது பித்தளை அல்லது செம்பு பாத்திரங்களை நாம் அட்சய திரிதியை அன்று வாங்கலாம். அதாவது நம்முடைய பூஜைக்கு தேவையான பித்தளை அல்லது செம்பு பாத்திரங்களை வாங்கி நாம் அன்று உபயோகப்படுத்தலாம். நீங்கள் விரும்பினால் பித்தளையால் செய்யப்பட்ட லக்ஷ்மி சிலையை அன்று வாங்கலாம். அவ்வாறு செய்வதன் மூலம் இது உங்களுடைய மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அதிகரிக்கும். அடுத்து மண்குடம். அட்சய திரிதியை அன்று மண்பானை வாங்குவது நம் வீட்டில் மங்களம் உண்டாகும். இந்த பொருட்களை வாங்குவதன் மூலம் பணம் பற்றாக்குறை நீங்கும். எனவே உங்கள் தேவைக்கேற்ப சிறிய அல்லது பெரிய பானையை நாம் அன்று வாங்கலாம். அடுத்து மிகவும் முக்கியமான பொருள் உப்பு. அட்சய திரிதியை நாளில் உப்பு வாங்குவது மிகவும் மங்களகரமாக கருதப்படுகின்றது.
அட்சய திரிதியை நாளில் நாம் உப்பு வாங்கினால் நம் வீட்டில் செல்வம் பெருகும், வாழ்க்கையில் இன்பங்கள் பெருகும் மற்றும் மன அமைதி உண்டாகும். ஆகையால் அட்சய திரிதியை அன்று நாம் கட்டாயம் உப்பு வாங்க வேண்டும். அட்சய திரிதியை அன்று நாம் நெல்மணி அல்லது முக்கியமாக பச்சரிசி வாங்குவதன் மூலம் நம்முடைய வாழ்வில் பசி பஞ்சம் இன்றி சிறப்பு பெறும். அடுத்து வாங்க வேண்டிய மங்களகரமான பொருள் மஞ்சள். அட்சய திரிதியை அன்று தங்கத்திற்கு நிகராக நாம் மஞ்சள் வாங்க வேண்டும். அவை கிழங்கு மஞ்சள், குண்டு மஞ்சள் அல்லது மஞ்சள் தூளாகவும் எந்த வடிவில் வேணாலும் இருக்கலாம். அடுத்து நாம் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் கடுகு. அன்றைய தினம் இவற்றை வாங்கி வந்தால் லக்ஷ்மி தேவி மிகவும் மகிழ்ச்சி அடைவார் என்பது ஐதீகம். அடுத்து நெல்லிக்கனி. மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்தது நெல்லிக்கனி. ஆகையால் நெல்லிக்கனியை அட்சய திரிதியை அன்று வாங்குவது மிகவும் சிறப்பு. அடுத்து தங்கத்திற்கு நிகரான மற்றொரு பொருள் ஆவாரம் பூ. ஆகையால் முடிந்தவர்கள் ஆவாரம் பூவை அன்று வாங்கி வந்து வழிபடலாம். இறுதியாக நாம் அட்சய திருதி அன்று புத்தகங்களை வாங்க வேண்டும். அட்சய திரிதியை அன்று புத்தகங்கள், அதுவும் குறிப்பாக மத நூல்கள் அல்லது தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் மேம்பாடு தொடர்பான புத்தகங்களை வாங்குவது மிகவும் சிறப்பானது. அது மட்டுமல்லாமல் அன்றைய தினம் நம்முடைய பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்க அடுத்த கல்வி ஆண்டிற்கு தேவையான நோட்டு புத்தகங்கள் ஏதேனும் ஒன்றை அல்லது பேனா, பென்சில் வாங்குவதன் மூலம் அவர்களுடைய கல்வி மேம்படும். ஆகையால் அட்சய திரிதியை அன்று சாஸ்திரத்திற்கு ஏதேனும் புத்தகங்களை வாங்குவது மிகவும் சிறப்பு. இந்த வருடம் அட்சய திரிதி ஏப்ரல் 30ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை அன்று வருவதால் புதன் பகவானுக்குரிய பச்சை பயிரையும் வாங்குவது அன்று சிறப்பானது. அடுத்து நாம் அட்சய திரிதியை அன்று கட்டாயம் வாங்கக்கூடாத சில முக்கியமான பொருட்களை பற்றி பார்க்கலாம். முதலில் அட்சய திரிதியை அன்று அசைவ உணவுகளை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். ஆகையால் அன்றைய தினம் அசைவ உணவுகளை நாம் வாங்கக்கூடாது. அடுத்து அட்சய திரிதியை அன்று கருப்பு நிற பொருட்களை நாம் வாங்கக்கூடாது. இந்த நாளில் நாம் கூர்மையான பொருட்களான கத்தி, அரிவாள், ஊசி போன்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அடுத்து இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களையும் நாம் அன்று வாங்கக்கூடாது. இறுதியாக அட்சய திரிதியை அன்று முள் செடிகளை நாம் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். இந்த பதிவில் நாம் அட்சய திரிதியை அன்று தங்கம், வெள்ளி தவிர்த்து அன்று கட்டாயம் வாங்க வேண்டிய பொருட்கள் எவை என்பதையும் மற்றும் அட்சய திரிதியை அன்று நாம் வாங்கக்கூடாத பொருட்கள் எவை என்பதை பற்றி விரிவாக பார்த்தோம்.
ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அட்சய திரிதியை நாளில் தங்கம் மற்றும் வெள்ளி வாங்க முடியாதவர்கள் மேற்கூறிய மங்களகரமான பொருட்களை வாங்கி நாம் முழு நிறைவோடு இந்த அட்சய திரிதியை நாளை கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.